ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எறிபத்த நாயனார். கொங்கு தேசத்துல கரூர்ல ஆனிலையில இருக்கிற சிவன் கோவிலுக்கு தினமும் ஒரு பெரியவர் பூமாலை கட்டி கொடுப்பாரு. அவர் பேரு சிவகாமி ஆண்டார். வைகறையில எழுந்து குளிச்சுட்டு ஒரு துணியால வாயை மூடி தோட்டத்துல சரியா அந்த மலர் மலரும் போது அதை பறிச்சு மாலை கட்டி சிவனுக்கு அர்ப்பணிப்பாரு. அன்னைக்கு மகாநவமி முதல் நாள். சோழ அரசரோட பட்டத்து யானையை காவேரியில குளிப்பாட்டி அலங்கரிச்சு கூட்டிட்டு வருவாங்க. சிவகாமி ஆண்டார் வழக்கம் போல சிவனுக்கு மாலை அர்ப்பணிக்கிறதுக்காக பூக்குடையோட கோயிலுக்கு போயிட்டு இருப்பாரு. இந்த யானை சிவகாமி ஆண்டார் பின்னாடி ஓடி அவர் வச்சிருந்த பூக்குடையை பறிச்சு பூவெல்லாம் போட்டு சிதறடிச்சிரும். இதை பார்த்து கோபமான சிவகாமி ஆண்டார் கத்திக்கிட்டு யானை பின்னாடி போவாரு. வயசானவர் ஒன்றும் பண்ண முடியாம கீழே விழுந்துருவாரு. இப்படி சிவனுக்காக கொண்டு வந்த பூக்களை இந்த யானை சிதறடிச்சிருச்சேன்னு சிவதா சிவதான்னு உதவி கேட்டு கத்துவாரு. அப்போ அங்க எறிபத்த நாயனார் கையில மழுவோட வருவாரு. மழுனா கோடாலி, சிவனோட ஆயுதத்துல ஒண்ணு. சிவகாமி ஆண்டார்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாரு. அந்த யானையை தேடி ஓடுவாரு. அந்த யானையை பார்த்ததும் மழுவோட அதை நோக்கி பாய்வாரு. எறிபத்த நாயனார் தன் கையில இருந்த கோடாலியால யானையோட துதிக்கையை வெட்டி வீசுவாரு. பாகர்கள் 2 பேரையும் யானைக்கு காவலா வந்த காவலர்கள் 3 பேரையும் வெட்டி வீழ்த்துவாரு. யானையை கொன்னுட்டாரேன்னு அதிர்ச்சி ஆகாதீங்க. இன்னைக்கு சொசைட்டி மாதிரி அப்போ இல்லை. அந்த காலத்துல 1000 யானையை கொன்னாதான் பரணி பாடுவாங்க. ஆனா எறிபத்த நாயனார் கொன்னது சோழ ராஜாவோட பட்டத்து யானை. விஷயம் அரசர் காதுக்கு போச்சு. புகழ்ச்சோழ நாயனார் வீரத்திலையும் பக்தியிலையும் சிறந்தவர். ஆனா இது யுத்தத்துக்கான நேரம். தன்னோட பட்டத்து யானையும் வீரர்களும் கொல்லப்பட்டது தெரிஞ்சு தன்னோட சேனையோட அந்த இடத்துக்கு வருவாரு. யானையை கொன்றவர் யாவர்னு கேட்பாரு. ஒருத்தர் அரசர் பக்கத்துல போய் மழுவோட நிக்கிற எறிபத்த நாயனாரை காட்டுவாரு.